ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற தலைப்பில் அதன் கீழ் ஒரு தலைப்பு, பரமாத்மாவின் யோகம் மற்றும் இல்லற தேவதைகளின் யோகம் பார்ப்போம். பக்தி மார்க்கமானது மக்களை பகவானிடம் அழைத்து செல்கிறது. நாஸ்திகர்களும் பகவானை தரிசிக்க அவ்வப்போது பக்தி மார்க்கம் செல்கிறோம் என்று செய்கிறார்கள். பக்தி மார்க்கத்தில் பக்தி என்பது ஒரு பழக்கம் என்ற அளவில் வளர்ச்சி அடைந்து வந்துள்ளது. அதை பின்பற்றியும் வந்துள்ளனர். பக்தி இல்லாவிட்டால் சக்தி இல்லை, சக்தி இல்லையே முக்தி இல்லை என கருதி பக்தி பரம்பரையாக வளர்ந்து வந்துள்ளது. பக்தி மார்க்கம் வெறும் நம்பிக்கை மார்க்கம், தர்க்க ரீதியான மார்க்கமும் அல்ல, ஞான மார்க்கமும் இல்லை. அது வெறுமனே பின்பற்றும் மார்க்கம், சம்பிரதாயம் மார்க்கம், மூட நம்பிக்கை மார்க்கம். பக்தி மார்க்கம் அற்ப புத்தி உடையோரின் மார்க்கமாகும். இதை பின்பற்றுவோருக்கு கிடைக்கும் பலனும் அற்ப காலத்திற்கானதுதான். யோகேஸ்வர் சிவபரமாத்மாவும் கூறுகிறார், அழியக்கூடியதாக இருக்கும் போதிலும் அற்ப புத்திக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய தற்காலிகமான அற்ப பலனையும் நான் தான் தருகிறேன் என்று கூறுகிறார். பக்தி மார்க்கத்தில் இல்லற தேவதைகள், பிரம்மச்சாரி தேவதைகள் என இருவகை என பல வகை தேவதைகள் உள்ளனர். புராணத்தின்படி பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி, சரஸ்வதியின் மாமியார் லக்ஷ்மி என்றால் சரஸ்வதியின் மாமனார் விஷ்ணு. ஏனென்றால் பிரம்மா விஷ்ணுவின் நாபியிலிருந்து வந்த தாமரை மலரில் பிறந்தவர் பிரம்மா. பிரம்மா புராணத்தின் அடிப்படையில் பிரம்மாவிற்கு காயத்ரி, சாவித்ரி என்று இரண்டு மனைவிகள். பிரம்மா படைப்பவராக மும்மூர்த்திகளில் ஒருவராக இருந்த போதிலும் பிரம்மா விஷ்ணுவுக்கு கட்டுப்பட்டனவரே. ஏனென்றால் விஷ்ணு தான் பிரம்மாவின் தந்தை. விஷ்ணுவுக்கும் இரு மனைவியர், ஸ்ரீதேவி, பூதேவி என்று இருவரும் ஒரு நல்ல இல்லறவாசியர். ஒரு குடும்பத்தை இன்னொரு குடும்பஸ்தனுக்கு என்ன பலன் கொடுப்பார்? தபஸ்வி தேவதை சங்கர் கௌரியுடன் மனம் புரிந்து அவளை தனது தர்ம பத்தினியாக மாற்றிக்கொண்டார். கங்கை அவரின் இரண்டாவது மனைவி. அவர்களுக்கு மூன்று மகன்கள், கணேசன், கார்த்திகேயன், வீரபத்ரன். இவர்களுக்கு பிறப்பும் சம்பந்தப்பட்ட கதைகளும் புராணத்தில் உள்ளன. ஒருவரின் கணபதியின் பிறப்பு தாயின் உடல் அழுக்கில், இரண்டாம் அவரின் பிறப்பு சாதாரணமானது, மூன்றாவது பிறப்பு தந்தையின் தலைமுடியிலிருந்து வந்ததாக கூறுகின்றார்கள்.
பிரம்மா விஷ்ணு சங்கரரை பக்தர்கள் பரமாத்மா என்றாலும் புராணங்கள் அவ்வாறு நினைக்கப்படுவதில்லை. ஏனெனில் பிரம்மா விஷ்ணு இரண்டு பேரும் இடையே சண்டை, விஷ்ணுவுக்கும் சங்கரருக்கும் இடையே யுத்தம் என்று புராணத்தில் மூவரும் தாங்கள் ஒவ்வொருவரும் தன்னை பெரியவர் என்று கூறி தனித்தனியே சண்டையிட்டுக் கொண்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் இல்லற தேவதைகளை தவிர பரமாத்மா அல்ல. ராமாயணம் ராமரை இல்லறவாசி அரசன் என்றே கூறுகிறது. பாகவதம் கூடி கிருஷ்ணரை இல்லறவாசி என்றே கூறுகின்றனர். ஆனால் கீதை சொல்வது என்னவென்றால், யோகேஸ்வரரான ஜோதி சொரூப பரமாத்மா தான் அனைவரையும் விட பெரியவராவார். புராண தேவதைகளை அல்லது இதிகாச தேவதைகளை ஆராதிப்போர் தேவதா பக்தர்கள் என்றும், யோகேஸ்வர் பரம்பொருளை வணங்குவோரே உண்மையான பக்தர்கள் என்றும் கூறப்படுகின்றனர். தேவதைகளை வழிபடுவோர் ஜென்ம ஜென்மமாக தேவதைகளை ஆராதிக்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு கிடைக்கும் பலனும் அற்பமானதே. எனவே தேவதைகளை விடுத்து பரமாத்மாவை நினைவு செய்பவரே அவரை அடைய முடியும் என்று கீதை கூறுகிறது. ஏனெனில் அப்படி கூறுகின்றது என்றால் பரமாத்மாவின் உண்மை சொரூபத்தை அறியாமல் நாம் இதுவரை செய்தது எப்படிப்பட்ட யோகம்? விவேகமற்ற யோகமா? கீதையின் அடுத்த ஸ்லோகன் இதற்கு பதில் அளிக்கின்றது. நாளை தொடரும். ஓம் சாந்தி.